ஏனெனில் ஈரப்பதமான சூழ்நிலையால் வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் அதிகம் பெருக்கமடையும். எனவே தான் மழைக்காலத்தில் தெருவோரங்களில் விற்கப்படும் அல்லது கடைகளில் விற்கப்படும் உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டாம் என்று சொல்வதோடு வீட்டில் நன்கு சமைத்து சூடாக சாப்பிட அறிவுறுத்தப்படுகிறது. சிலருக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் பலவீனமாக இருக்கும். அத்தகையவர்கள் கவனமாக இல்லாவிட்டால் அவர்களுக்கு எளிதில் வயிற்று பிரச்சனைகள் அல்லது இரைப்பை குடல் அழற்சி ஏற்படுவதற்கான அபாயம் அதிகரிக்கும். உங்களுக்கு அடிக்கடி வயிற்று உப்புசம், வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உங்கள் இரைப்பையில் ஏதோ பிரச்சனை உள்ளது என்று அர்த்தம். எனவே மழைக்காலத்தில் நாம் எவ்வளவு கவனமாகவும் சுத்தமாகவும் இருக்கிறோமோ அவ்வளவு ஆரோக்கியமாக நாம் இருக்க முடியும். இப்போது இரைப்பை குடல் அழற்சியின் அறிகுறிகள் என்ன மற்றும் அந்த பிரச்சனையை சரிசெய்ய உதவும் சில எளிய கை வைத்தியங்கள் என்னவென்றும் கொடுக்கப்பட்டுள்ளன. இரைப்பை குடல் அழற்சி என்றால் என்ன? அதன் அறிகுறிகள் என்ன? வாந்தி, வயிற்று வலி, நீர் போன்ற வயிற்றுப்போக்கு, வயிற்று பிடிப்புகள், குமட்டல்.